மாண்புமிகு.தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவருக்கு பாராட்டு விழா. முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு நிறைவு விழா. தமிழ்நாடு புதுவை மாநிலத்தில் திமுக மற்றும் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி முரசு கொட்டிட மகத்தான ஆதரவு வழங்கிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா திமுக கழகத்தின் முப்பெரும் விழா வருகின்ற ஜூன் 15 மாலை 4 மணியளவில் கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் வெற்றி நாயகன் திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் தளபதி பங்கேற்கிறார் மற்றும் தலைவர்கள் பங்கேற்று பாராட்டி வாழ்த்துரை வழங்கி நன்றி தெரிவித்து சிறப்புரை நிகழ்த்துகிறார்கள். மாண்புமிகு.தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை நகர்ப்புற வளர்ச்சித்துறை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சு. முத்துசாமி அவர்கள் இவ்விழாவிற்கான ஏற்பாட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொ.அ.ரவி, கோவை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா செந்தில், கழக சட்டத்துறை இணைச் செயலாளர்கள் KM Dhandapani, PR Arulmozhi, Kovai மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த், துணை மேயர் வெற்றிச்செல்வன், கழக தீர்மான குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, கழக தீர்மான குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் ஆர். தமிழ்மறை, மாணவர் அணி துணை செயலாளர் வி. ஜி. கோகுல், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ஏர்போர்ட் ராஜேந்திரன், ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் ரா. மணிகண்டன், மு. மாசா முருகன், ஆடிட்டர் வே. சசிகுமார், மகுடபதி, ரகு, துரைராஜ், பகுதிச் செயலாளர்கள் துரை, செந்தமிழ் செல்வன், ப. பசுபதி, மு. சிவா, market M. Manoharan, Anjugam Palaniappan, V. I. Badruddin, R. M. Sethuraman, வா. மா. Shanmugasundaram, Bharani K. Bhagyaraj, K. M. Ravi, V. M. Krishnaraju, Karthik Selvaraj, Kovai மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மெட்டல் ராஜாமணி, கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், மேற்கு மண்டல தலைவர் தேவியான தமிழ்மறை, சாந்தி முருகன், வி. பி. முபசிரா, அணிகளின் அமைப்பாளர்கள் Raj Dhanapal, Agribalu, Anbuchezhiyan, R. K. Sureshkumar, Sivaprakash, Mani, karate Arjunan, T. Kannan, நா. பாபு, கோவை அபு, ராஜ்குமார், சஞ்சய், அன்னம்மாள், முன்னாள் MC, வட்டக்கழக செயலாளர்கள் AS. Nataraj, down பா. ஆனந்த், ஆனந்தகுமார், சிவகுமார், பிரவீன், மாமன்ற உறுப்பினர்கள் வழக்கறிஞர் ஆர். விஜயராகவன், கேசவன், அன்னூர் சுப்பிரமணியன், சுதாகர், கோவை சாதிக், அனைத்து கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள், கழக செயல் மறவர்கள் திரளாக பங்கேற்றனர்.
வருகின்ற 15ஆம் தேதியன்று வாக்களித்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் வெற்றிக்கு வழிவகை செய்த மாண்புமிகு முதலமைச்சருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்ற வகையில் தொடர் வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் கொடிசியா மைதானத்தில் 4 மணிக்கு நடைபெறும் கலைஞர் நூற்றாண்டு விழா நிறைவு விழா பொதுக்கூட்டத்திற்கு அனைத்து பொதுமக்களும் இந்தியா கூட்டணி செயல் வீரர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீர மறவர்களும் அலைகடலான வாரீர் வாரீர் என்று அழைப்பு விடுக்கின்றோம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! அறிஞர் பெருந்தகை அண்ணா வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! தலைவர் கலைஞர் வாழ்கவே! தலைவர் கலைஞர் வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! இனமான பேராசிரியர் வாழ்கவே! இனமான பேராசிரியர் வாழ்கவே! தலைவர் தளபதி.